Pandian stores ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ப்ரொமோவை பார்க்கலாம் வாங்க. ராஜியை ட்ரைனிங் சென்டருக்குள்ளே அனுப்பி வச்சுட்டு கதிர் வந்து ரிசப்ஷனில் இருந்த சோஃபாவிலே உக்காந்துருக்கிறாரு. கடைசியில் பார்த்தா அவர் அந்த சோஃபாலேயே உட்காந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. ராஜி வந்து எல்லாம் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வராங்க. வந்து பார்க்கக்குள்ள கதிர் வந்து நல்லா தூக்கத்தில் இருக்கிறாரு. அவரை எழுப்பி கூட்டிக்கிட்டு போகிறாங்க. இதுக்கு நீங்கள் ரூமுக்கே போய் தூங்கியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கதிர் ராஜியை ஒரு நல்ல ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி தராரு. ராஜிக்கு பிடிச்ச உணவாக வாங்கி தராரு. இங்கே கோமதி வந்து வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பாண்டியனுக்காக ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க. லவ் லெட்டர்னே சொல்லலாமே. ரொம்ப யோசித்து யோசித்து அந்த லெட்டரை தயார் பண்ணுறாங்க. நேராக பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கே போய் அந்த லெட்டரை அவர்கிட்ட கொடுக்க முடிவாகுது. துணைக்கு மீனாவையும் கூட்டிக்கிட்டு போக முடிவாகுது. ஆட்டோவுக்கு சொல்கிறாங்க. ஆட்டோவும் வாசலில் வந்து நிற்கிது. ஆட்டோவில் ஏற போகக்குள்ள எதிர் வீட்டு நொன்னனுங்க பைக்கில் வந்து இறங்குறத பார்த்த கோமதி லவ்விங் மோடில் இருந்த கோமதி ஃபைட்டிங் மோடுக்கு போகிறாங்க. இவங்கனால தானே எனக்கு இந்த நிலமை, எனக்கு கோபம் கோபமாக வருது, இவங்க தானடி இதுக்கெல்லாம் காரணம், விடுக அத்தை, அவங்க ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க, அது எப்படிடி நம்ம வீட்டுக்கே வந்து நம்ம வீட்டு நிம்மதியை கெடுக்கலாமா? அன்னைக்கே நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்கணும்னு நினச்சேன், அப்போ அவங்கள அப்படியே விட்டுட்டேன், இப்போ போய் நான் கேட்டுட்டு வரேன். அத்தை அத்தை வேண்டாம்னு தடுத்து பார்க்குறாங்க மீனா. மாமாவுக்கு லெட்டர் கொடுக்கலாம்னு அப்படியே ரொமான்டிக்காக வந்தீங்க, இப்போ எதுக்கு ஆக்ஷன் மோடுக்கு மாறிட்டீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பேசாமல் இருங்க. இருடி, நான் இப்போ கேட்காம விட போகிறதில்ல, ரெண்டில் ஒன்று பார்த்துட்றேன். அத்தை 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 வேண்டாம் அத்தை அப்படின்னு தடுக்கிறாங்க மீனா. வாங்கண்ணே உள்ளே போகலாம்னு சக்திவேல் முத்துவேல்கிட்ட சொல்கிறாரு. உங்கள் வீட்டுக்கு நான் வந்து விருந்துக்கு கூப்பிட்டேன், அப்போ என்ன சொன்னீங்க? உறவாட இந்த பக்கம் வராதுன்னு சொன்னீங்க. நான் பேசாமல் திரும்பி தானே போனேன், அப்படியே விட்டு இருக்கலாமே, எதுக்கு அப்புறம் என் வீட்டுக்கு வந்தீங்க? இதை பாரு, ஆசைப்பட்டு எல்லாம் உன் வீட்டுக்கு சாப்பிட வரல, ஆத்தா அழுது அழுது கேட்டுச்சு, அதனால தான் வந்தோம், புரியுதா? அம்மா மேலே இருக்கிற பாசத்துல எல்லாம் நீங்கள் ஒன்றும் வரல, பொய் சொல்லாதீங்க. கிடைச்ச வாய்ப்பை விடாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு தானே வந்தீங்க. சீச்சி, நீங்கள் மாறிட்டீங்கன்னு நான் நினச்சேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே தான் இருக்கீங்க, கொஞ்சம் கூட மாறல. இல்லை, கொஞ்சம் கூட மாறவே இல்லை. கோமதி பார்த்து பேசு, வார்த்தை வார்த்தை ரொம்ப முக்கியம், யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியும்ல? ஆ, என்னத்தை பார்த்து பேசுறது? வந்தீங்க, ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்டு இருக்கலாம், அம்மாவுக்கும் மன நிறைவாக சந்தோஷமாக இருந்திருக்கும்ல, என் மனசும் ராஜி மனசும் வேதனைப்படாமல் இருந்திருக்கும்ல. அதை விட்டுட்டு தேவையில்லாமையான விஷயத்த தோண்டு தோண்டுன்னு தோண்டி, அத்தை அத்தை வேண்டாம் இருடி நான் பேசணும். ஏன் என்ன நான் தெரியாமல் தான் கேட்குறேன், உங்கள் வீட்டு பொண்ணு என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா தானே இருக்கா, அப்புறம் எதுக்குண்ண சும்மா பழைய விஷயத்தையெல்லாம் பேசி தே தேவையில்லாமல் எல்லாத்தையும் குத்தி காட்டினீங்க?
அதெல்லாம் பேச போய் தானே பல உண்மைங்க வெளியே வந்துச்சு. ஆ நீ பண்ண திருட்டுத்தனமெல்லாம் அப்போ தானே எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொல்கிறாரு சக்திவேலு. இதை பாருங்க, நான் ஒன்றும் தப்பாக எதுவும் பண்ணலை. அந்த சூழ்நிலையில் எது சரின்னு பட்டுச்சோ அதை தான் நான் பண்ணேன். உங்கள் குடும்ப மானத்தை நான் காப்பாற்றியிருக்கேன். அதை பற்றி நீங்கள் தேவையில்லாமல் பேசுனதுனால தான் நடந்த எல்லா விஷயமும் அவருக்கு தெரிய வந்துச்சு. உங்களால் அவர் என்கிட்ட பேசுறதில்ல. இதை பாரு, நான் பார்த்த மாப்பிள்ளையே நீ கட்டிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, வந்து சட்டையை பிடிச்சி ஏன் என் தங்கச்சி கூட பேச மாட்டேங்கிறேன்னு கேட்டு இருப்போம். நீயா பார்த்து ஓடுனவ தானே, அவங்ககிட்ட எல்லாம் எங்களால் பேச முடியாது, போ போ. ஐயா சாமி, நீங்கள் கேட்ட வரைக்கும் போதும். ஆனால் ஊரில் உலகத்தில் உங்களை மாதிரி அண்ணனுங்க எந்த தங்கச்சிக்கும் கிடைக்கவே மாட்டாங்க. திக்கு தெரியாமல் நிற்கிற நேரத்தில் வந்து உதவினீங்க. எல்லாம் கூடி வர்ற நேரத்தில் மொத்தத்தையும் குழப்பி விடுவீங்க. இவ்வளவு நேரமாக ஒரு வார்த்தை கூட பேசாத இருந்த முத்துவேலு, பேசி முடிச்சிட்டியா, கிளம்பு, வேலை இருக்குன்னு சொல்கிறாரு. நான் போகத்தான் போகிறேன், இங்கேயேவா நிற்க போகிறேன்? விட்ட குறை தொட்ட குறை வந்து உதவி பண்ணீங்க, அதுக்கு சந்தோஷந்தான், நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு நானும் ஒதுங்கி போயிருக்கணும். அண்ணனாவது நொண்ணனாவதுன்னு இம்புட்டு வருஷமாக பேசாமல் இருந்தேன்ல, அதே மாதிரி இருந்து தொலைச்சிருக்கணும். அதை விட்டுட்டு விடாமல் நினச்சிக்கிட்டு இருந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும். நெத்தியில் அடிச்சுக்கிறாங்க கோமதி. போதும் போதும்ப்பா, உங்கள் சங்காத்தமே இனி இனி எனக்கு வேண்டாம். இனி நான் உங்கள் முகத்தில் முழிச்சேன் என்னன்னு கேளுங்க. நீ வாடி போகலாம், வா போகலாம். இவங்கக்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை, எதுக்கெடுத்தாலும் சண்டை சண்டை. ம் ஏறு. முந்தானையை உதறி விட்டுட்டு ஆட்டோவில் ஏறுறாங்க கோமதி. ஆட்டோக்காரர்கிட்ட நீங்கள் போங்க அண்ணேன்னு சொல்கிறாங்க. போ போ, என்னடா இப்படி கத்திட்டு போகுதுன்னு முத்துவேல் கேட்குறாரு. அவள் என்ன லூசாண்ணே, அவள் புருஷன் வந்து அவகிட்ட பேசலைன்னு நம்மக்கிட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா. அண்ணே இதுக்கு தானே சொல்கிறேன், அந்த கும்பலுக்கும் நமக்கும் ஒத்து வராது, ஒதுங்கியே இருக்கலாம்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு சக்திவேலு. இதோட இன்னைக்கான இந்த சுவாரஸ்யமான promo முடியுது. நன்றி.